மக்களே, உலக கிரிக்கெட் வரலாற்றில் இப்படி ஒரு மேட்சை கண்டிப்பாக யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிரிக்கெட் அப்டேட் தான் இது. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சிருக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டி டுவெண்ட்டி பிளாஸ்ட் அப்படிங்கிற இங்கிலீஷ் டொமஸ்டிக் கிரிக்கெட்டுங்க. இதோட ஃபைனலுக்கு ஹேம்சயர் அண்ட் லான்காஸ்டர் அப்படிங்கிற ரெண்டு அணி ஃபைனல் போறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. கடைசி ஒரு பாலுக்கு அஞ்சு ரன் தேவை. எல்லிஸ் வீசின பந்து ஸ்டெம்பை பதம் பார்த்துச்சு. அதனால ஹேம்சயர் அணி தான் வெற்றி பெற்றதா கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன் கிரவுண்ட்ல இருக்கிற எல்லாருமே செம்ம மேட்ச் பா வின் பண்ணிட்டாங்க அப்படின்னு செம்மையா செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்த சமயங்க. வெளியே இருந்த பிளேயர்ஸ் எல்லாம் கோப்பையை வின் பண்ண சந்தோஷத்துல உள்ள வர ஆரம்பிச்சாங்க. கோப்பையை வின் பண்ணிட்டாங்கன்ட்டு கிரவுண்டை சுத்தியும் பட்டாசுகள் எல்லாம் வான வேடிக்கை வெடிக்க ஆரம்பிச்சது. மக்களே, அந்த சமயத்துல தான் யாரும் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் ஒன்று நடந்துச்சு. எல்லிஸ் வீசின அந்த பந்து நோ பால் அப்படிங்கிற மாதிரி அம்பியர் அறிவிச்சாங்க. டே டே வாங்கடா, செலிப்ரேஷன்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அம்பியர் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாப்ல. கோப்பையை தட்டி தூக்கிட்டோம்னு நினைச்ச பிளேயர்ஸுக்கெல்லாம் என்ன நடக்குது அப்படின்ட்டு கொஞ்ச நேரத்துக்கு தெரியவே இல்லைங்க. ரிவ்யூ எல்லாம் போறாங்க. ரிவ்யூல பார்த்தா ஒரு மிகப்பெரிய நோ பாலா எல்லிஸ் வீசியிருக்காப்ல. நோ பால் வீசினது மட்டும் இல்லாம அந்த அணி ஒரு ரன்னும் ஓடிடுறாங்க. ஒரு பாலுக்கு அஞ்சு ரன் இருந்த சமயத்துல இப்போ ஒரு பாலுக்கு மூணு ரன் தேவை அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. நல்ல வேலையா அந்த பால் எல்லிஸ் ஒரு ஸ்லோவர் பால் போடுறாரு. அதை பேட்ஸ்மேன் மிஸ் பண்ண ஒரு ரன் தாங்க எடுத்தாங்க. ஒரு ரன் வித்தியாசத்துல மறுபடியும் கோப்பையை கைப்பற்றினாங்க. ஒரு சீசனோட final match, final ball no ball போட்டு பயங்கரமான சம்பவம் பண்ணிட்டாங்க. போன உசுறு வந்த மாதிரி இந்த மேட்ச் கிரிக்கெட் வரலாற்றுல ஒரு முக்கியமான மேட்ச்னு கூட சொல்லலாம்.